வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். நீ நீயாக இரு. தங்கம் விலை உயர்வுதான், தகரம் விலை மலிவுதான். ஆனாலும் தகரத்தால் செய்யும் எதையும் தங்கத்தால் செய்ய இயலாது. அதனால் தங்கம் உயர்ந்ததும் இல்லை, தகரம் குறைந்ததும் இல்லை. நீ நீயாக இரு. கங்கை நீர் புனிதம்தான், அதனால் கிணற்று நீர் வீணென்று அர்த்தமில்லை. தாகத்தில் இருப்பவனுக்கு கங்கை என்ன கிணறென்ன? நீ நீயாக இரு. காகத்தை விட மயில் அழகுதான், ஆனால் படையல் என்னவோ காகத்துக்குத்தான். நீ நீயாக இரு. சிங்கத்தை விட நாய் வீரமில்லைதான், ஆனால் நன்றி உணர்வு நாய்க்குத்தான். நீ நீயாக இரு. அதன் அதன் அருமை சிறப்புத்தான். அதனால் நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்களிடம் உள்ளவற்றை விட்டு அடுத்தவர்களுடன் ஒப்பிட்டு நம் சிறப்பை இழக்காமல் புரிந்து நமக்கு கிடைத்த சிறப்பை கொண்டாடி மகிழ்ந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.